ஆன்ம நேயங்கள் அனைவருக்கும் நல்லாசிகள். இன்றிலிருந்து சில நாட்கள் திருக்குறளுக்கு புது பொருளுரை என்ற தலைப்பிலே நீங்கள் கேட்ட அந்த திருக்குறளுக்கு புதியதோர் கோணத்தில் ஆழங்காற்பட்ட செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொள்வதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இதிலே எமக்கு பரிச்சயமான துறவறம் என்கின்ற பகுதியிலே இருக்கின்ற திருக்குறளுக்கு நாம் பொருள் காண இருக்கின்றோம். பொதுவாகவே அறிவு என்பது வேறு, அறிதல் என்பது வேறு. அறிவு என்பது இறந்த காலம் இதுவரை அனுபவித்தவர்களுடைய அனுபவங்களை வெளிப்படுத்துவது அறிவு. அறிதல் என்பது ஒவ்வொருவருக்குள்ளும் அறிதல் என்பது வித்தியாசமாக இருக்கும். அந்த வகையிலே அந்த திருக்குறளை நாம் அறிதல் செய்த வகையிலே உங்களோடு வித்தியாசமான ஒரு பொருளோடு உங்களை சந்திக்க இருக்கின்றோம். அந்த வகையிலே இன்றைய தினம் அருளுடைமை என்கின்ற அதிகாரத்தில் முதல் பாடல், அருட்செல்வம் செல்வத்துள் செல்வம் பொருட்செல்வம் பூரியார் கண்ணும் உள. இதற்கு இதுவரை உரையாசிரியர்கள் அருட்செல்வம் இருக்கின்ற செல்வங்களிலே பெரிய செல்வம், பொருட்செல்வம் என்பது பூரியார் என்றால் கீழ் மக்களிடமும் அந்த பொருளை ஒருவர் சம்பாதித்து விடலாம், ஆனால் அருட்செல்வம் உயர்ந்தோர்களிடம்தான் இருக்கும் என்று சொன்னார்களே தவிர, இந்த குறளை இந்த பொருளோடு மட்டும் நின்றுவிட்டால் வள்ளுவம் அருட்செல்வம் என்று எதை குறிப்பிடுகிறது என்பது பலருக்கும் ஒரு அறியாத ஒரு செய்தி. பொருள் செல்வம் என்றால் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அருள் செல்வம் என்று சொன்னார். செல்வம் என்றால் குவிப்பது. இப்போ அருளும் ஒரு செல்வம்தான் என்று சொன்னது வள்ளுவம் தான். அப்போ அருட்செல்வம் என்றால் என்ன? பொருட்செல்வம் எதை வைத்து கொண்டு நாம் எதை எதையெல்லாம் பெறுகிறோமோ அதற்கு நேர் எதிரிடையானது அருட்செல்வம். அருட்செல்வமும் பொருட்செல்வமும் நேர் நேர் எதிரானது. இப்போ பொருள் செல்வம் இருந்தால் ஒரு மனிதன் உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இருப்பிடம் என்பதை அவன் அதனால் பெற்றுவிட முடியும். அந்த அவன் பெற்ற பொருளினால் அவனுடைய தேவைகளை அவன் பூர்த்தி செய்து கொள்ள முடியும். அருள் செல்வம் என்பது வந்தவர்கள் உண்ண உணவும் உடுக்க உடையும் இருக்க இருப்பிடமும் தேவை என்று கருத மாட்டார்கள். பொருட்செல்வவாதிகள் அல்லது பொருட்செல்வத்தை கையாள்பவர்கள் எதை இன்பம் என்று கருதுகிறார்களோ அதை பற்றி அருள் பெற்ற அருளாளர்கள் கவலை கொள்ள மாட்டார்கள் என்றால் அதை விட இவர்கள் வித்தியாசமான ஒரு நிலையை அடைகிறார்கள். என்ன அருள் செல்வம் என்றால் என்ன? அருள் செல்வம் பெரியவங்க கையில் இருக்கும், பொருட்செல்வம் சாதாரண கீழ் மக்களும் வைத்திருப்பார்கள் என்று சொல்லிவிட்டால் அருள் என்று எதை சொல்ல வருகிறார்? ஏன்னா அருள் உடைமை, அந்த அதிகாரத்தை நீங்கள் பார்த்தீங்கனாலே பண்பு உடைமை, அன்பு உடைமை, அந்த வகையில் அருள் உடைமை என்கிறார். அருளை ஒரு உடைமை பொருள். உடைமை என்றால் நம் கையில் இருக்கின்ற ஒரு பொருள். நம்ம செல்வம் என்பது ஒரு நிலம் இருக்கிறது, அவருக்கு உடைமை பொருள். அவர் ஒரு வீடு இருக்கிறது, அவர் ஒரு உடைமை வைத்திருக்கிறார். உடைமை என்றால் நமக்கு கைவசமாக இருக்கின்ற ஒரு பொருள். அப்படித்தான் அருள் என்பதும் ஒரு உடைமை என்கிறது. அருளை செல்வம் என்றார், அருளை உடைமை என்பது வள்ளுவம். அப்படி என்றால் இந்த அருள் என்றால் என்ன? ஒரு மனிதனுக்கு இருக்க வேண்டிய உடைமைகளில் முக்கியமானது அருள். அந்த அருள் என்றால் என்ன? பொருளால், பொருள் செல்வத்தால் பெற முடியாதது இந்த அருள் செல்வத்தால் வருகின்ற பயன்கள். அதனால தான் செல்வத்துள் செல்வம் அருட்செல்வம், செல்வத்துள் செல்வம் அப்படிங்கிறார். எல்லா செல்வங்களையும் மேலான செல்வம் அருள் செல்வம். அப்போ மேலான செல்வம் அருள் செல்வம் என்றால் அந்த செல்வம் எப்படிப்பட்டது என்றால் அதுதான் அந்த பேரமைதி. அப்போ ஒரு நிம்மதி அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லுவோம். இந்த நிம்மதி அப்படிங்கிறது பொருள் செல்வத்தை கையாள்பவர்களுக்கு கிடைக்காது. அவர்கள் சொல்லுகிற நிம்மதி, அதாவது எதையும் பயன்படுத்தாமல், இப்போ ஒரு பெரிய தொழிற்சாலை இருக்கிறது, அந்த தொழிற்சாலையிலே சத்தம் அதிகமாக இருக்கிறது. அந்த சத்தத்தை விட்டு கொஞ்ச நேரம் ஒதுங்கி ஒரு இடத்தில் அவர் இளைப்பாறுதல் செய்தால் எனக்கு நிம்மதியாக இருக்கு என்று சொல்வார். அது நிம்மதி அல்ல. அந்த தொழிற்சாலையினுடைய சத்தத்திலிருந்து ஒதுங்கி இருக்கின்ற ஒரு நிலைதான் அவர் நிம்மதிங்கிறார். ஆனால் உள்ளபடியாக நிம்மதி என்பது அருளால் கிடைப்பது.
அமைதி, நிம்மதி, சுகம், சும்மா இருக்கும் சுகம். வள்ளலார் சொல்லுவார், என்று வருமோ நாளைக்கே வருமோ மற்ற என்று வருமோ அறியேன், துன்று மல வெம்மாயை ஏற்று வெளிக்குள் வெளிக்கிடந்து சும்மா இருக்கும் சுகம். இந்த சும்மா இருக்கும் சுகம் என்பது பொருட்செல்வம் உள்ளவர்களுக்கு கிடைக்காத ஒன்று. சும்மா இருக்க அவர்களால் முடியாது. பொருட்செல்வம் என்பது பயன்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். அது ஒரு இயக்கத்திலே இருக்க வேண்டும். பொருட்செல்வத்தால் வருகிற இன்பம் என்பது இயக்க நிலையில் வருகிற இன்பங்கள், இயங்கிக் கொண்டே இருக்கும் பொழுது வருகிற இன்பங்கள். ஆனால் அருட்செல்வம் என்பது இருப்பு நிலையில் இருக்கிற இன்பங்கள், அது அசையாத தன்மையில் இருக்கின்ற இன்பங்கள். இது ஆறாத இன்பம். அருட்செல்வம் தருவது ஆறாத இன்பம். இது ஆறிவிடும் இன்பம் பொருட்செல்வம் என்பது. நீங்கள் ஒரு மாம்பழத்தை சாப்பிட்டீங்கன்னா சாப்பிடும்போது மட்டும்தான் அது இன்பமாக இருக்கும். சாப்பிட்டு முடித்ததும் அந்த இன்பம் முடிந்துவிடும். அது சில கணப்பொழுதுதான். பொருட்செல்வத்தால் வருகிற இன்பம் என்பது கணப்பொழுது இன்பங்கள் தான் அனைத்துமே. ஒரு வீடு பெரிய பங்களா கட்ட வேண்டும் என்றால் பங்களா கட்டி முடித்து அதை திறப்பு விழா செய்து பொழுது ஒரு கணப்பொழுது இன்பம். ஒரு பங்களா கட்ட வேண்டும் என்று நினைத்தோம், கட்டிவிட்டோம் என்ற ஒரு கணப்பொழுது இன்பம்தான். ஆனால் அருள் செல்வத்தால் வருகிற இன்பம் என்பது ஆறாத இன்பம். அடுத்து இந்த சுகம் என்பது அருள் செல்வத்தால் கிடைக்கும். இங்கே பொருட்செல்வம் வைத்திருப்பவர்கள் சும்மா இருக்கும் சுகம் அப்படின்னா, ஒரு மனிதன் சும்மா இருக்கிறது எப்படி? சும்மா இருப்பது என்பது ரொம்ப அது சோம்பேறியினுடைய செயல். அவர்களுக்கு அது பற்றி தெரியாது. சும்மா இருத்தல்னா என்னன்னே தெரியாது. தெரிவதற்கு வாய்ப்பும் இல்லை, தெரிந்து கொள்ளவும் முடியாது. அப்போ அருள் செல்வம் செல்வத்துள் செல்வம்னு வள்ளுவம் சொல்வதற்கு என்ன காரணம் என்றால், அருளாளர்கள் அந்த சும்மா இருக்கும் சுகத்தை அனுபவிப்பதன் மூலம், ஏன்னா அனுபவித்தால் தான் அறிதல் என்பது நீங்கள் எப்பொழுது அனுபவிக்கிறீர்களோ அப்பொழுதுதான் அது வரும். அது இன்னொருவருக்கு அதை விளக்கம் தர முடியாது. அறிவை விளக்கம் கொடுத்து விளங்க வைக்க முடியும். அறிதலை இப்போ அதாவது சர்க்கரை கட்டி இனிக்கும் என்பது அறிவு. சர்க்கரை கட்டியை சாப்பிட்டு நன்றாக இருந்தது என்று சொன்னால் அது அறிதல். அறிதல் என்பது வேறு, அறிவு என்பது வேறு.
இந்த அருளாளர்கள், அருளுடைமை உள்ளவர்கள் அறிதல், அந்த அனுபவம் என்பது சரி, அவர்கள் அந்த அனுபவத்தில் இருக்கிறார்கள் என்பதை எதை வைத்து தெரிந்து கொள்ளலாம் என்றால், பொருளாட்சி செய்பவர்கள் அல்லது பொருளை பயன்படுத்துபவர்கள் எதை எதையெல்லாம் இன்பம் என்று கருதுகிறார்களோ அதையெல்லாம் அவர்கள் துச்சமாக கருதுவார்கள். அதை நம்ம பார்த்தாலே தெரியும். பல அருளாளர்கள் சாப்பிடுவதை பற்றி கவலைப்பட மாட்டார்கள். உறக்கம், உணர்வு, பசி கெடப்பட்டால் பிறக்கவும் வேண்டா பிறப்பு என்று ஔவையார் கூறுவார். அந்த போல அப்பொழுதே நாம் தெரிந்து கொள்ளலாம் இவர்கள் என்ன ஒரு இன்பத்திற்காக. அதான் அலெக்சாண்டர் இந்தியாவிலே வந்து யோகிகளை பார்த்துவிட்டு மெய் சிலிர்த்து போனான் என்று சொல்பவர்கள் உண்டு. அவர்களால் ஒரு பருக்கை கல்லிலே படுத்துறங்குகிறார்கள் இன்பமாக என்றால் இவர்களுக்கு என்ன வகை இன்பம் இருக்கிறது என்று அலெக்சாண்டர் அதிசயப்பட்டான். அந்த அளவுக்கு ஒரு பேரின்பம் இருக்கிறது அருள் உடைமையாளர்களுக்கு. அந்த அருள் உடைமை என்பதுதான் ஒரு மனித வாழ்க்கையிலே அவன் சந்திக்கின்ற ஒரு மிகப்பெரிய செல்வம் என்பதைத்தான் அருள் செல்வம், செல்வத்துள் செல்வம். பொருள் செல்வம் கீழ் மக்களிடமும் இருக்கும். அது எல்லோரும் அந்த உலகினர்கள் அதை அனுபவிக்கிறார்கள். இன்னும் அடுத்தடுத்த பாடல்களிலே அருள் என்றால் எவ்வகையிலே அது உயர்ந்து நிற்கிறது என்பதை பற்றி சிந்திக்க இருக்கின்றோம். நல்லது, மீண்டும் ஒரு குறளை புது பொருளோடு நாம் சந்திப்போம்.